அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் NaviksunSolar. Tamil Nadu முழுவதும் இபி வசதி கிடைக்கப்பெறாத வீடு மற்றும் விவசாய நிலங்களுக்கு சிறந்த முறையில் சோலார் அமைத்து தருகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லூமில் பைஃபேஷியல் 550 வாட்ஸ் டாப்கான் தான் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். 12 பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமரோட 5 HP AC மோட்டர்வேவும் நம்ம சோலாரில் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். சிவில் போக 5 அடி ஹைட் கொண்டதா ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரு. நம்ம சோலார் பேனல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சைட்டுக்கு நம்ம ஏற்றி ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுச்சு. கஸ்டமர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பால்பாண்டி. அண்ணே, தண்ணி எப்படிண்ணே ஓடுது?
பரவாயில்ல ஓடுதியா.
சரிண்ணே. வேறு ஏதாவது நம்ம பசங்க வேலை செஞ்சாங்க?
இல்லை, நல்லா நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க.
சரிண்ணே சரிண்ணே.
அது இல்லாமல் மொத்தம் எனக்கு வந்து 2 ஏக்கரு 50 சென்ட்டு, 3 ஏக்கர் பக்கம்.
நம்மளுக்கு மொத்தம் எத்தனை ஏக்கரு? சரிண்ணே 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 சரிண்ணே. இந்த 3 ஏக்கரும் ஃபுல்லாகவே நீங்கள் வாழை தான் பயிரிட்டுருக்கீங்க.
ஆமாம், வாழை தண்டு.
சரிங்க. அந்த வாழைக்கு நம்ம சிறந்த முறையில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
சரிண்ணே சரிண்ணே. அடுத்து யாராவது சோலார் கேட்டாங்கன்னா நம்ம கம்பெனியை சூஸ் பண்ண சொல்லுங்கள்.
நான் டீசல் மோட்டர் ஓட்டிகிட்டு இருந்தேன்.
அதேமாரி ஓகேண்ணே.
டீசல் போட முடியாமல் இந்த நேரம் ஒரு டயத்தில் பண வசதியெல்லாம் போயிடும்.
சரிண்ணே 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 சரிண்ணே
அதனால் சோலாரு எனக்கு இந்த சின்னமனூர்லேருந்து கண்டு பேர் என்ன பேர், நவிக்சன் சோலாரு அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க.
சரிண்ணே. NaviksunSolar நம்ம கம்பெனி பேர். ஆ சரிண்ணே
நல்லா எங்களுக்கு விவசாயம் பரவாயில்லாமல் இருக்குது.
சரிண்ணே சரிண்ணே.
இதே மாதிரி யாரும் போடுறவங்களா இருந்தால் இந்த கம்பெனியை பார்த்து, நவிக்சன் கம்பெனியை பார்த்து போட்டுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா வேலை பார்த்தாங்க.
சரிங்கண்ணே. நன்றிண்ணே நன்றி. வேறு யாராவது சோலார் கேட்டாங்கன்னா நம்ம நவிக்சன் சோலாரை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.